வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் சுரேஷ்குமார இந்திரஜித் அவர்கள் எழுதியிருக்கிற கடலும் வண்ணத்துப்பூச்சிகளும் அப்படிங்கிற ஒரு நாவல். இந்த இந்த கதை, இந்த நாவல் படிக்கும்போது டோட்டலாக வித்தியாசமான, இது வரைக்கும் நான் படித்ததுலேயே மொத்தமாக வித்தியாசமான ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கதையில் ஆதித்ய சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர், அவர் நோபல் பரிசு வாங்கியிருப்பார், தமிழகத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாருன்னு ஆரம்பிக்கப்படும். ஆரம்பித்து அவருடைய கதை போகும்போது சைமல்டேனியஸாக அவருடைய படைப்புகளில் இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஐந்து சிறுகதைகள், அதாவது சுரேஷ்குமார் இந்திரஜித் நம்மளோட எழுத்தாளர், இதில் வரக்கூடிய ஆதித்ய சிதம்பரம் அப்படிங்கிற நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளருடைய படைப்புகளாக ஒரு ஐந்து கதைகள். அந்த ஐந்து கதைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அதற்கான முடிவு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு பாடி ஆஃப் the story மட்டும்தான் இருக்கும். அதை கொண்டு அந்த கதையை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயத்தை நம்ம வாசகர்களுக்கு விட்ட வகையில் அதில் என்னென்ன மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு கதையில் பார்த்தோம்னா நம்ம டுவெல் பி படம் பார்த்துருப்போம் இல்லையா? அதில் அந்த டுவெல் பி பஸ்ஸு கிடச்சி அந்த கதாநாயகன் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணினா அவரோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அதை அட்டன் பண்ணாமல் மிஸ் பண்ணியிருந்தா அவரோட வாழ்க்கை எப்படியானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது நம்ம படத்தில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த கதையில் அதை கொண்டு வந்திருப்பார். அதனால் அது அது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை கொடுத்துச்சு. அதை படிக்கும்போது நம்ம படித்து முடிச்ச ஒரு ஒரு சிறுகதை எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு பிளாட் ஆல்ரெடி இருக்கிறத வச்சு டெவலப் பண்ண முடிஞ்சாலே ஒரு எழுத்தாளராகவே ஆயிடலாம். அந்த அளவுக்கான கதைகளாக இருக்குது. அதே சமயத்தில் சில இடங்களில் கருத்துக்களை வந்து எந்த விதமாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். எப்படி அப்படின்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு உறவு அப்படிங்கிறது எப்படியானதாக இருக்குது அப்படிங்கும்போது, இவருடைய வாழ்க்கையில், அதாவது ஆதித்ய சிதம்பரம் அப்படிங்கிற அந்த எழுத்தாளரோட வாழ்க்கையில் ஒரு அவர் வந்து ஒரு அனாதை ஆயிடுவார். ஏன்னா அவரோட அப்பா இறந்து யாரோ ஒருத்தர் கொலை பண்ணதுனால இறந்து போயிருப்பார். வறுமையின் பிடியில் சிக்கி அவருடைய பாட்டியும் அவங்க அம்மாவும் தற்கொலை பண்ணிக்குவாங்க. இந்த ஒரு பையன் மட்டும் நிராதரவாக இருந்து ஹோட்டலில் எச்சி எடுக்கிற வேலையெல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா ஒருத்தரோட கண்ணில் பட்டதுனால அவருக்கு வந்து படிப்பு அப்படிங்கிறது கிடைக்குது. அந்த படிப்பு அப்படிங்கிறது அந்த ஆசிரம வாழ்க்கை எப்படி இருந்தது, அப்புறம் எப்படி முன்னு முன்னுக்கு வந்தார் அப்படின்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே வரும்போது அவருக்கு அதே மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பெண்ணு, அவள் வந்து அசந்தர்ப்பவசமாக வந்து தன்னுடைய கணவனை இழந்திருப்பா. ஒரு பெண் குழந்தையோட இருக்கக்கூடியவ, அவளை வந்து இவரை திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவங்களோட வாழ்க்கை எப்படியானதா இருந்தது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த காலகட்டத்தில் அவங்கள பிரிஞ்சிருக்காரு. அவரை வந்து விவாகரத்து பண்ணிட்டாங்க.
ஆனால் இந்தியாவுக்கு வரபோது, இவர் வந்து வெளிநாட்டில் இருக்காரு, இந்தியாவுக்கு வரபோது இந்த நோபல் பரிசு கொடுக்குற அந்த க வரவேற்பு கமிட்டி, இந்த இந்திய அரச இந்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த வரவேற்பெல்லாம் ஏற்றுக்கிட்டு அப்படியே தன்னுடைய மனைவியையும், அதாவது மாஜி மனைவியையும் மகளையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வராரு. போகும்போது அவர் கூட கூட்டிகிட்டு போகிறது வந்து அவருடைய ஒரு பெண் தோழி. பெண் தோழி அப்படின்னா அவ அவருடைய எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவிலான ஒருத்தி, அவளோட போறாரு. இந்த இடத்துல தான் அந்த பெண்ணுடைய நிலைமை எப்படி இருக்கும், அதாவது விவாகரத்து ஆயிடுச்சு உங்களுக்கு, அந்த பெண் முன்னாடியே ஒரு கல்யாணம் பண்ணி அவரோட ஹஸ்பண்ட் தவறி இருப்பாங்க. இன்றைக்கு அவங்க வந்து ஒரு ஹெட்மாஸ்டராக இருக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பெண். ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு பெ ஒரு ஆண் வந்து இன்னொரு பெண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் என்ன மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வரியில சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு படித்து காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சாரதா சாரதா அப்படிங்கிறது தான் வந்து இவருடைய ஆதித்ய சிதம்பரத்துடைய மனைவி. சாரதா அரை மனதுடன் வாங்கி கொண்டாள். சாரதாவை ரஞ்சனா அணைத்து விடை பெற்று கொண்டாள். ரஞ்சனாங்கிறது இவரோட கேர்ள் ஃப்ரெண்டு. இப்போ அவர்கள் விடை பெற்று கொண்டார்கள். சந்தானமும் விடை பெற்று கொண்டார். கூடத்திற்கு சாரதா வந்தாள். ரஞ்சனா உட்கார்ந்திருந்த இடத்தில் ரஞ்சனாவின் கைக்குட்டை கிடந்தது. வசந்தியை பார்த்தாள். அவள் அந்த பெரிய நோட்டு புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தாள். சாரதா அந்த கைக்குட்டையை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டாள். ஏன்னா அந்த சந்தானம்ங்கிறது வந்து சாரதாவோட பெரியப்பா, வசந்திங்கிறது அவங்களோட பொண்ணு. ஸோ இந்த ஒரு இடத்துல எல்லா கேரக்டரும் வந்துருவாங்க. அதாவது அந்த க அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேரக்டரும் இருக்கிற ஒரு பத்தி அப்படின்னா இது. அதில் அவளுடைய அந்த சாரதா அப்படிங்கிற பெண்ணுடைய அந்த பொசசிவ்னஸ் அல்லது அவளுக்கு பிடிக்கலை, ரஞ்சனாவை பிடிக்கலை அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு வரி ஒரு ஒரு பேராக்குள்ளேயே சொல்லியிருப்பார். ஸோ இப்படி அவங்களுடைய சைமல்டேனியஸாக, அதாவது ஆதித்ய சிதம்பரோட சிதம் ஆதித்ய சிதம்பரத்தோட கதையை சொல்கிற அதே நேரத்தில் அவருடைய குறுங்கதைகள் அஞ்சையும் சொல்லி நமக்கு வந்து ஒரு விருந்தாவே கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த தொகுப்பில் இருக்கிற ஐந்து சிறுகதைகள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதாவது குறுங்கதைகளாக நம்ம விரிவுபடுத்திக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த கதைகளில் ஒரு கதையில் கொக்கென்று நினைத்தாயோ கொங்கடவா அப்படின்னு ஒரு ஒரு ஃப்ரேஸை நம்ம கேட்டிருப்போம். அது வந்து அந்த கதையை நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. இந்த கதையை படிக்கும்போது, இவருடைய கதையை படிக்கும்போது அந்த தகவல் நமக்கு கிடைக்க பெறும். இது அதே சமயத்தில் இன்னொரு ஒரு கதை அப்படின்னு பார்த்தோம்னா பாரத கதைகள். சாதாரணமாகவே பாரத கதைகள் படிக்கும்போது அது நமக்கான நிறைய கதைக்கான ஒரு ஊற்றாக இருக்குது அப்படிங்கிறது தான் எழுத்தாளர்கள் பல பேர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். இவருக்கும் அதுக்கு மாற்று கருத்து இல்லாமல் அந்த பாரதத்துலேருந்து இடம்பெற்ற இருக்கக்கூடிய இந்த கதையை வந்து இதில் கொண்டு வந்திருக்காரு. இவர் இதைத்தான் சொல்லியிருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் பகுத்தறிவு சிந்தனை உள்ள கருத்துக்கள் சிலவற்றையும் இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காரு. ஆக எல்லா விதமான மக்களுக்கும், அதாவது நான் வந்து ஆன்மீக தேடலோட இருக்கக்கூடிய ஒருத்தன் அப்படின்னா அதற்கான கதைக்களமும் இருக்கு. இல்லை நான் வந்து பகுத்தறிவு அல்லது கடவுள் மறுப்பை செய்யக்கூடியவன் அல்லது நான் வந்து பெரியாரை துதிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்றவனுக்கும் பாயிண்ட்ஸ் இருக்கு. அது வழியாகவும் நம்ம கதை எழுதலாம். ஆக இந்த ஐந்து கதைகளுமே ஐந்து விதமான உணர்வுகளை அல்லது ச- சம்பவங்களை களத்தை கொண்ட ஒரு தொகுப்பாக இருக்குது அப்படிங்கிற வகையில் இது ஒரு சிறந்த புத்தகமாக என்னுடைய தேர்வில் இருக்குது. இதை எழுதி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, யாராவது சிறுகதை எழுதணும் நான் முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கதைகள் இருக்கக்கூடிய அந்த இந்த முடிவு பெறாத கதைகளாக இருக்கு இல்லையா, இதை வச்சு கதை எழுதுறதுக்கு பழகிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். அப்படிங்கிற வகையில் இந்த புத்தகத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்தினதில் மகிழ்ச்சி. தொடர்ந்து வேற ஒரு புத்தகத்தோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.